வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்காகவும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த கோரி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சரித்திரம் படைக்க இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மருத்துவர் அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற அனைத்து சமுதாய தலைவர்களே, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களே, மற்றும் என் அதற்கு முன்னால் அமர்ந்து முன்னால் நின்றிருக்கின்ற ஆயிரக்கணக்கான வன்னிய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிய கடமைப்பட்டுள்ளேன். கிட்டத்தட்ட அதாவது எனக்கும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தொடர்பு என்பது இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயா பெரியவர் அவர்கள் சமூக நீதி பேரவை என்று ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அவர்கள் தலைவராக இருந்தார்கள். அதற்கு செயலாளராக மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலுடைய தேவர் பேருடைய தலைவர் சேதுராமன் அவர்கள் செயலாளராக இருந்தார். அதுக்கு பொருளாளராக ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் இருந்தார். அதற்கு துணைத் தலைவராக நான் இருந்தேன். அன்றிலிருந்து எங்களுடைய இந்த சமூக நீதி பேரவையினுடைய தொடர்பு என்பது இது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கு. அதற்கான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று. ஏன் அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலே நந்தேரிகள் என்றார்கள் நாடார்களை முதல் முதலாக குரல் கொடுத்ததில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பெரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் முதலில் குரல் கொடுத்தார் என்பதை நான் தெல்ல தெளிவாகும். அதே மாதிரி நாடார் சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை என்று வருகிற பொழுது நாங்கள் கையில் எடுப்பதற்கு முன்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய குரல் கண்டிப்பாக இருக்கும். அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்று நம்மை பொறுத்தளவில் இந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அன்புமணி ராமதாசுடைய வன்னியருக்காக அல்ல. இங்கே இருக்கின்ற முன்னூத்தி அறுபத்தி நாலு ஜாதிகளும் பயனடைய வேண்டும், அதன் பலன் எல்லோருக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தான் இன்று முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ஏற்கனவே சொன்ன போல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இப்படி இருபத்தைந்து சதவீதம் தான் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செல்கிற காரணத்தினாலே இதனால் அரசியல்வாதிகள் பலனடைகிறார்கள். அவர்களை பொறுத்து எப்பொழுதும் தங்களை முன்னிறுத்திக் கொள்கிறார்கள். இந்த அவர்களை பொறுத்தவரை இன்னும் அந்த ஜாதியில் இந்த அத்தனை ஜாதியும் அவர் அரசியலிலும் கல்வி வேலைவாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் முன்னுக்கு வர முடிய என்னைக்குமே கொடி விரிப்பாக இருக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்தை மனதில் வைத்த காரணத்தினால்தான் இன்று இடவிட்ட இடஒதுக்கீட்டை பொறுத்தளவிலே நம்முடைய அரசு தயங்குகிறது இல்லை, தடுக்கிறது என்பதும். ஆனால் இந்த நேரம் சரியான நேரம். ஏனென்றால் தேர்தல் நெருங்கி கொண்டு வருகிறது என்று ஒன்றல்ல ரெண்டல்ல கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீர்கள் அத்தனை கட்சி தலைவர்கள் ஏன் அவர்களுடைய கூட்டணி இருக்க தலைவர்களும் நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்வார்கள். இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பாதுகாப்பதற்கும் இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்பதை ஒத்துக்கொள்வார்கள். ஆகையால் நிச்சயமாக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எடுக்கிற முயற்சி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுக்கிற முயற்சியை பொறுத்தளவில் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் இதனை இதனை இவன் முடிப்பான் என ஆய்ந்த அதனை அவன் கண்முட என்பவர் கொப்ப சரியான அன்பு சகோதரர்கள் எடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக வெற்றி பெறும் கூடிய வரை நாம் நல்ல ஒரு தீர்ப்பு என்று எதிர்பார்ப்போம். நல்ல ஒரு நிச்சயமாக அரசாங்கத்திடம் நாம் பதிலை எதிர்பார்ப்போம் சொல்லிக்கொண்டு என்றும் என்றும் நான் உங்களோடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.